ஓம் சரவண ஜோதியே நமோ நம. உலகமெல்லாம் அரங்கன் சன்மார்க்கம், அதாவது அரங்கனின் தர்மம் பரவி வருகிறது. எனவே தமிழக ஆளுமைகள் முருகப்பெருமானை வணங்கி ஏற்று கடைபிடித்தால் முருகப்பெருமான் பாதுகாப்பு தருவார். தயவு தருமப்படி மக்களுக்கு சேவை செய்யும் சூழலை, அதாவது மாற்றத்தை காணும். முறை தவறி சேர்த்த பொருளெல்லாம் தரும வழியில் செலவிட்டு மக்களுக்கு சேவை செய்து புண்ணியத்தை பெருக்கினால் அனைத்து துறைகளும் ஞானிகள் ஆசிப்பட நல்ல வளர்ச்சி காணும். இவ்வாறு இல்லாமல் பதுக்கல், சுருட்டல், கயமை இல்லாமல் இருந்தால் தமிழகம் முதன்மை முதன்மையாக வளர்ச்சி காணும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய சோழி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. மா தவசிய அரங்கா வாழ்க. மரணமிலா பெருவாழ்வுதனை பூதளத்தில் மக்கள் எல்லாம் அடைய புண்ணிய வழிகாட்டும் அரங்கனே. அரங்கனே உன் அவதாரம் மெச்சி அகத்திய மகரிஷியும் வார ஆசி அரங்க ஞானி நீ கேட்க உரைப்பேன். அகிலமதில் இந்திய தமிழகம் தன்னில் தன்னில் சோபகிருது கழைத்திங்கள் தக்க எழு நான்கு திகதி மேல் சால் திங்கள் நன்னயமாய் இருமூன்று திகதி வரை நடக்கும் நிகழ்வாக வருங்கால பலன் குறித்த பலன் குறித்த ஆசிதனை உரைப்பேன். பண்பான ஞானவான் படைகள் சலனமின்றி உலகமெல்லாம் நிரம்ப சன்மார்க்க நெறிமுறை காட்டி காட்டி அருளும் அரங்கன் மார்க்கம் கண்டுரைப்பேன். தர்மமாக பரவி வர வாட்டமர இந்திய தமிழகத்தின் வல்லமையான ஆளுமைகள் வணங்கி வணங்கி ஏற்று கடைபிடிக்க வடிவேலனார் பாதுகாப்பாக இறங்கி இணங்கி இந்திய தமிழகத்தில் எல்லாம் தயவு தர்மப்படி சேவையாக ஆகவே மாறும்படி சூழல் ஆற்றலாக மாற்றம் காணும் வகையில்லா சேர்த்த பொன் பொருள் வருவாயை தர்ம வழி செலவிட்டு செலவிட்டு மக்கள் சேவையாக செப்பிடவே புண்ணிய பலம் பெருக்க நலமுற அனைத்து துறைகளும் ஞானிகள் ஆசிப்பட அனுகூலம் பட அனுகூலம் பட சத்திய வழி செயலாக அனைத்தும் மாறி வளர்ச்சிதனை அனுகூலமாக அளவிலா கண்டு உயரும் ஆற்றல் மிக்க ஞான வழிகள் இருக்க இருக்கவே பதுக்கல் சுருட்டல் எதிலும் கயமை புரிகின்ற வருத்தமான செயல்முறைகளை மாற்றி வள்ளல் நெறிக்கு வந்தால் தேசம் முதன்மை பெறும். வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் மாசி மாதம் ஆறாம் நாள் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள். எல்லையில்லா தவம் செய்திட்ட மகா மா மகா தவசியே ஆறுமுக அரங்கமகா தேசிகனே வாழ்க வாழ்க. மரணமில்லா பெருவாழ்வினை தாம் பெற்றதோடு உலக மக்கள் எல்லாம் அடைந்திடவே புண்ணிய வழியாகிய தர்ம நெறியினை உபதேசித்து வழிகாட்டி வழி நடத்தும் ஞான குருவே ஆறுமுக அரங்கமகா தேசிகனே, உலகை காக்கவே அவதரித்திட்ட அவதார ஞானியே, உமது அவதாரத்தை போற்றியே அரங்கா இவ்வுலகத்தின் எதிர்காலம் குறித்து அகத்திய மகரிஷி எம்மிடம் கேட்க, அகத்திய மகரிஷி யானும் சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் மாசி மாதம் ஆறாம் நாள் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. பண்பு மிக்க ஞானவான்கள் படைகள் தயக்கமின்றி வல்லமையுடன் உலகமெல்லாம் நிரம்பி பரவும் வகையில் அற்புத ஞான நெறியாம் சன்மார்க்க நெறியினை உலகோருக்கு உபதேசித்து வழிகாட்டி அருள் செய்து காக்கின்ற ஆறுமுக அரங்கமகா தேசிகனாரின் சன்மார்க்க நெறி வழி உலகமெல்லாம் தர்மமாக பரவி வருகின்றதப்பா. ஆதலினாலே ஆட்சி பொறுப்பில் உள்ளோர் வல்லமை மிக்க சன்மார்க்க நெறியினை ஏற்று தர்மங்களை செய்து சன்மார்க்க நெறி நின்று வர வர சன்மார்க்க ஞான தலைவன் முருகப்பெருமானும் அவர்களுக்கும் நாட்டிற்கும் பாதுகாப்பாய் தேசத்தினில் வெளிப்பட்டு நாடெங்கும் தயவு பெருகும்படி செய்து தர்மம் பெருக செய்து தர்ம உலகாக தேசம் மாறுகின்ற சூழலை உண்டாக்குவார். வல்லமை மிக்க தேசமாக மாற்றுவார். முறையற்ற வழியில் சேர்த்திட்ட பொருளை பொன்னை வருவாயை மனம் மாறி தர்மங்களை செய்து மக்களுக்கு சேவை செய்திட செலவு செய்தும் அவரின் புண்ணிய பலத்தினை பெருக்கி வர வர தேசத்தின் எல்லா துறைகளும் ஞானிகளின் ஆசிகளை பெற்று உண்மையான செயல்பாடுகளை எல்லா துறைகளும் கண்டு மேன்மேலும் வளர்ச்சி அடையும் அப்பா. அற்புதமான தர்மத்தின் ஞான வழி இருக்கின்ற போது ஏன் பதுக்கல், சுருட்டல், ஊழல் புரிகின்ற தவறான வழிகளில் செல்கிறீர்கள்? மாறியே வள்ளல் நெறியாம், தர்மத்தின் நெறியாம், சன்மார்க்க நெறிக்கு தேசம் வருமாயின் நமது தேசமே உலகில் முதன்மையான இடத்தினை பெரும பெருமப்பா என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.